யார் மீது zakath கடமை, எந்த அளவு சொத்து இருந்தால் அவர் zakath கொடுக்க வேண்டும், யார் யாருக்கெல்லாம் zakath கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். zakath என்பது தொழுகை எவ்வாறு நம் மீது ஃபரலோ, நோன்பு எவ்வாறு நம் மீது ஃபரலோ, அதே போன்று ஜக்காத்தும் ஃபரலாகும். மேலும் zakath என்பது நம் பணத்தை குறைப்பது அல்ல, நம் செல்வத்தை சுத்தப்படுத்துகிறது. ஒரு மனிதனிடம் ஒரு நிசாப் அளவிற்கு செல்வம் இருந்தால், ஒரு ஹிஜ்ரி வருடம் முழுவதும் அந்த சொத்தை வைத்திருந்தால், எனவே அதிலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் zakath கொடுக்க வேண்டும். அதாவது நாற்பதில் ஒரு பங்கை நீங்கள் zakath கொடுத்தே ஆக வேண்டும். நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். zakath கொடுப்பதன் மூலம் உங்களுடைய சொத்து குறைய போவதல்ல, கண்டிப்பா அல்லாஹ் அதில் பரக்கத் செய்வான். மேலும் இறைவன் அல்லாஹ் தஆலா திருமறையாம் குர்ஆனில் கூறி காட்டுகிறான், தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று இறைவன் கூறுகிறான். எனவே zakath என்பது ஒருபோதும் விருப்பம் அல்ல, அது கட்டாய கடமையாக இருக்கிறது. மேலே சொன்னது போல ஒரு மனிதனிடம் ஒரு நிசாப் அளவிற்கு செல்வம் இருந்தால் அவர் மீது zakath கடமை. நிசாப் என்றால் என்ன? நிசாப் என்பது ஒரு அளவிற்கு கூறப்படும் பெயர். ஒரு மனிதனிடம் தங்கம் எண்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி எட்டு கிராம் அளவிற்கு இருந்தால் மற்றும் வெள்ளி அறுநூத்தி பன்னெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு கிராம் இருந்தால் அல்லது அதன் மதிப்பளவிற்கு செல்வம் இருந்தால் அவர் மீது zakath கடமையாக இருக்கிறது. அவர் கண்டிப்பாக zakath கொடுத்தே ஆக வேண்டும். தற்போதைய தங்கத்தின் விலை என்பது எண்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி எட்டு கிராம் என்பது பதினேழு லட்சத்தை தொட்டிருக்கிறது. மற்றும் வெள்ளியின் மதிப்பளவை கண்டால் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தை தொட்டுள்ளது. இந்த அளவிற்கு ஒரு மனிதனிடம் பணம் இருந்தால், செல்வம் இருந்தால் அவர் கண்டிப்பாக zakath கொடுத்தே ஆக வேண்டும். தங்கத்தின் மதிப்பளவை விட்டுவிடுங்கள், அது மிக அதிகமாக இருக்கிறது. அதை தாண்டியும் உங்களிடம் செல்வம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் zakath கொடுக்க வேண்டும். மற்றும் அந்த வெள்ளியின் அளவை கவனித்து வெள்ளியின் அளவை கவனித்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் உங்களிடம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் zakath கொடுங்கள். எனவே இந்த அளவு கூட என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா உங்கள் மீது zakath கடமை இல்லை. உங்களிடம் பதினேழு லட்சம் ரூபாய் அல்லது எண்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி எட்டு கிராம் தங்கம் இல்லாவிட்டால் மற்றும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் பண மதிப்பு உங்களிடம் இல்லை, அறுநூத்தி பன்னெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு கிராம் வெள்ளி உங்களிடம் இல்லை என்றால் உங்களுக்கு zakath கடமை ஆகாது. நீங்கள் சதக்காவாக உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை நீங்கள் தாராளமாக சதக்காவாக ஏழைகளுக்கு யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். சரி, zakath என்பது யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்? ஏழைகள், மிஸ்கின்கள், zakath வசூலிப்பவர்கள், இஸ்லாமை நோக்கி மனம் மாறுபவர்கள், அடிமையை விடுவிப்பதற்காக வேண்டிய கடன் சுமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவியாகவும், இறைவனின் பாதையில் செலவு செய்வதற்காக வேண்டியும், வழிப்போக்கர் பயணத்தின் போது பணத்தை துளைத்த போது நீங்கள் உதவி செய்வதற்காகவும் இந்த zakath பணத்தை நீங்கள் தாராளமாக அவர்களுக்கு கொடுக்கலாம். சரி, zakath நிசாபின் சொத்துனா என்ன? எது எதெல்லாம் நிசாபில் சேரும், எது எதெல்லாம் ஒரு மனிதனுடைய சொத்துல சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணம், வங்கி மற்றும் முதலீடு, தங்கம் மற்றும் வெள்ளி, வியாபார சொத்துக்கள், வாங்க வேண்டிய கடன், இது அனைத்தும் zakath கணக்கில் சாரும். இது அனைத்தையும் கூட்டி உங்களிடம் அந்த பணம், அந்த நிசாப் அளவிற்கு பணம் இருந்தால், செல்வம் இருந்தால் நீங்கள் zakath கொடுத்தே ஆக வேண்டும். எது எதெல்லாம் ஜக்காத்துடைய கணக்கில் வராது? நீங்கள் தங்கும் வீடுகள், வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள், புத்தகம், தொழில் கருவிகள், உடைகள், காலணிகள், தினசரி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தும் ஜக்காத்தில் சேராது. அதாவது ஜக்காத்தின் சொத்து மதிப்பில் சேராது. ஜக்காத்தில் சேரக்கூடிய சொத்து மதிப்புகளை நீங்கள் மொத்தமாக மதிப்பிட்ட பொழுது அப்பொழுது ஞாபகம் வருகிறது, ஆமாம் நாம் ஒருவருக்கு கடன் கொடுக்க வேண்டும் என்று ஞாபகம் வந்தால் அதை உடனடியாக கழிக்க வேண்டும். கழித்ததற்கு பிறகும் அந்த நிசாப் அளவை தாண்டி இருந்தது என்றால், இல்ல சரிசமமான அளவில் இருந்தது என்றால் நீங்கள் கட்டாயமாக zakath கொடுக்க வேண்டும். அந்த நிசாப் அளவை விட்டும் நீ குறைவாக இருந்தால் உங்கள் மீது zakath என்பது கடமை இல்லை. எனவே நீங்கள் ஜக்காத்துடைய அடிப்படை சட்டத்தின் கீழ் நீங்கள் இல்லாவிட்டால் நீங்கள் தாராளமாக சதக்கா கொடுக்கலாம். சதக்காவை பற்றி அல்லாஹ் தாலா திருமறையாம் குர்ஆன் என்ன கூறி காட்டுகிறான்? நீங்கள் செய்ய எந்த நன்மையையும் அல்லாஹ் தாலா அறிகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், ஒரு நல்ல வார்த்தை சதக்காவாகும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார். எனவே அன்பர்களே, நீங்கள் ஜக்காத்தின் அடிப்படை சட்டத்தின் கீழ் நீங்கள் வராவிட்டால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக இஷ்டப்படி நீங்கள் சதக்கா கொடுக்கலாம். உணவாகவோ பொருளாகவோ பணமாகவோ நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். மற்றும் ஒரு முக்கிய குறிப்பு, zakath என்பது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் என்பதை பார்த்தோம். யார் யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது என்பதை பற்றி பார்த்தோம். தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, மகன், மகள், கணவன், மனைவி ஆகியோருக்கு zakath கொடுக்கக்கூடாது. எனவே அன்பர்களே, zakath உங்கள் மீது கடமை இல்லை என்றால் நீங்கள் சதக்கா கொடுங்கள். அல்லாஹ் தாலா அதை விரும்புகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.